உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பண செலவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக நாம் இல்லத்திலேயே செய்து கொள்ளும் வகையிலே இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். இந்த ஃபெனுக்ரீக் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது வெந்தயம். வெந்த அயம் என்று அதை பிரித்து நாம் பொருள் கொள்ளலாம். வேக வைக்கப்பட்ட இரும்பு சத்துவம் என்று அதற்கு பொருளாகும். இந்த வெந்தயத்தை ஒரு தேக்கரண்டி அளவு அன்றாடம் நாம் விழுங்கிவிட்டு தண்ணீர் பருகி வருகின்ற நிலையிலே இரவு நேரத்திலே காலையிலே மலம் சரியாக கழிக்கக்கூடிய, மலச்சிக்கலை போக்கக்கூடிய ஒரு மருந்தாக வெந்தயம் அமைவது மட்டுமல்லாமல் ஆன்டி டயாபெட்டிக் என்கின்ற வகையிலே சர்க்கரை நோயாளிகளுக்கு இன்சுலினுடைய அளவை உபயோகப்படுத்துகின்ற நிலையிலே இருந்து குறைவுபடுத்தக்கூடிய ஒன்றாக சர்க்கரை நோய்க்கு மருந்தாக இந்த வெந்தயம் விளங்குகிறது. உடலுக்கு குளிர்ச்சி தருகிறது. இதில் இருக்கின்ற மியூசிலேஜ் என்று சொல்லக்கூடிய குழகுழப்பு சத்துவம், சளி தத்துவம் என்பது குடலுக்கு உள்ளே இருக்கின்ற புண்களை ஆற்றக்கூடிய ஒரு சத்துவமாக விளங்குகிறது. உடலுக்கு குளிர்ச்சி தருகிறது. சிறுநீர் பாதைகளை சீர் செய்கின்ற ஒன்றாக இந்த வெந்தயம் விளங்குகிறது என்று இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, த ஜாக் ஃப்ரூட் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது பலாப்பழம். இந்த பலாப்பழம் சாதாரணமாக செரிமானம் ஆவது என்பது கடினமானது என்பதனாலே நம் முன்னோர் பலாப்பழத்தை அதிகமாக சாப்பிடக்கூடாது என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த பலாப்பழம் என்பது ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய உடனடியான சத்துவத்தை தரக்கூடிய தன்மை உடையதாக உள்ளது. அதிலே இருக்கின்ற குளுக்கோஸ், சுக்ரோஸ் என்று சொல்லக்கூடிய இரு சத்துவமும் நீர் இழப்பு தன்மையை நீக்கி சாதாரணமாக நீர் சத்துவத்தை உடலிலே சேர்க்கக்கூடியதாக விளங்குகிறது. அதனாலேயே விளையாட்டு வீரர்கள் தன்னுடைய விளையாட்டை ஆரம்பிக்கும் முன் இரண்டு பலாச்சுளைகளை சாப்பிட்டு விட்டு செல்லுகின்ற நிலையிலே ஓட்டப்பந்தய வீரர்களாக இருந்தாலும் சரி, மற்ற கால்பந்து வீரர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு உடனடியான பலத்தை தரக்கூடிய ஒன்றாக இந்த ஜாக் ஃப்ரூட் என்று சொல்லக்கூடிய பலாப்பழ சுளை ஒரு நல்ல ஊட்டச்சத்தாக விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
அன்பான நேயர்களே, பிப்பர் நைக்ரம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, pepper என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, மிளகு என்று தமிழிலே சொல்லப்பெறுவது, மிரியாலு என்று தெலுங்கு பாஷையிலே சுட்டப்பெறுவது மிளகு. இந்த மிளகு இங்கே பச்சை மிளகு இங்கே கொத்தாக திகழ்வதை நாம் பார்க்கின்றோம். இந்த பச்சை மிளகு அதிகமான காரமுடையதாக விளங்குகிறது. அளவை இல்லாத காரம் அடைந்திருக்கின்ற இந்த மிளகு வாத விளைவுகள் அத்துணையும் போக்குகின்றது உண்மை. அது மட்டுமின்றி சீழ் மூலத்தை போக்கும் என்று அகத்தியர் ஒரு குணப்பாட நூலிலே சொல்லியிருக்கின்றார். அளவை இல்லாத காரத்தை பெற்றிருக்கிறது. அதாவது மிளகாயை விட காரமுடையது, அளவற்ற காரமுடையது என்று பொருள் பெறுகிறது. வாத விளைவுகள், வாதத்தினால் ஏற்படுகின்ற மூட்டு வலிகள், இடுப்பு வலிகள், கை கால் பிடிப்பு, சுளுக்கு இவற்றையெல்லாம் போக்குகிறது. வாதத்தினாலே ஏற்படுகின்ற காய்ச்சலை தணிக்கின்றது. இப்படி வாத விளைவுகளை போக்கக்கூடிய ஒன்றாக இந்த பச்சை மிளகு விளங்குகிறது. ஏற்கனவே நாம் பார்த்திருக்கின்றோம், மிளகு ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலே உணவிலே நச்சு கலந்திருந்தாலும் மருந்திலே நச்சு கலந்திருந்தாலும் எந்த வகையிலேனும் நச்சு உடலுக்கு சென்று குருதியை பாதித்திருந்தாலும் அந்த நச்சை முறிக்கக்கூடிய தன்மையுடைய ஒன்று ஆன்டிடோட். அந்த தத்துவம் இந்த மிளகிலே இருக்கின்றது. அதனால்தான் பத்து மிளகு கையில் இருந்தால் பகைவன் வீட்டிலே கூட அமர்ந்து நாம் பந்தியில் உண்ணலாம் என்று ஒரு பழமொழி சொல்லியிருக்கிறார்கள். பகைவன் நமக்கு விஷம் வைத்து விடுவானோ என்ற அச்சம் கூட இல்லாமல் ஒரு பத்து மிளகோடு சென்று அவன் வீட்டிலே கூட பந்தியிலே அமர்ந்து உணவு உண்டு வரலாம் என்கின்ற தைரியத்தை இந்த மிளகு கொடுக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அன்பான நேயர்களே, இந்த மிளகு எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நாட்டு மருத்துவம் நிகழ்ச்சியில மிளகோட மருத்துவ குணங்கள் என்ன, மிளகை உணவாகவும் மருந்தாகவும் எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம பச்சை மிளகை பயன்படுத்தி ஒரு துவையல் தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள் பச்சை மிளகு, சின்ன வெங்காயம், தேங்காய் எண்ணெய், கல்லுப்பு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம்.
மிளகு வதக்குவதற்காக நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறோம். தேங்காய் எண்ணெயில நம்ம கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். முதிராத மிளகு காய்கள் தான் இப்படி பச்சை மிளகு ஸ்ட்ரிங் மாதிரி இருக்கும். இந்த நடுவுல இருக்கக்கூடிய காம்பை நீக்கிட்டு நம்ம மிளகை மட்டும் எடுத்துக்கணும். இந்த மிளகு எண்ணெயில போட்டதும் வெடிக்கும். அதனால நம்ம முதல்லயே மிளகை தனியா பிரிச்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி மிளகை மட்டும் நம்ம உதிர்த்துட்டு இந்த நடுவுல இருக்கிற காம்பை தூக்கி போட்டுடணும். இப்படி நமக்கு தேவையான அளவு மிளகு உதிர்த்து எடுத்துக்கலாம். இந்த பச்சை மிளகு காரம் சுவை இருந்தாலும் இது உடலுக்கு குளிர்ச்சி தான் பண்ணும். பாடி ஹீட் ஆகாது. மூலம் இருக்கிறவங்க கூட இந்த மிளகை உணவா சாப்பிடலாம். மூலத்தினால ஏற்படக்கூடிய அடித்தள்ளுதலுக்கு இந்த பச்சை மிளகு ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ரெக்டல் ப்ரொலாப்ஸ் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களும் இந்த மிளகு துவையலை அடிக்கடி வாரம் இருமுறையாவது உணவா பயன்படுத்திட்டு வரும்பொழுது அவர்களுக்கு மேலும் ப்ரொலாப்ஸ் ஆகாம பார்த்துக்கும், அடி இறங்காமல் பார்த்துக்கும். பச்சை மிளகு கிடைக்கல அப்படின்னா நம்ம முதிர்ந்த மிளகு, கருப்பு மிளகே யூஸ் பண்ணலாம். இப்போ போதுமான அளவு நம்ம மிளகு எடுத்துக்கிட்டோம். கொஞ்சமா உப்பு, இதற்கு தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்து வதக்கிடலாம். நமக்கு சுவையின்மை இருந்து சரியா பசி எடுக்கல அப்படின்னா இந்த மிளகை பச்சையாவே நம்ம சாப்பிடலாம். அப்படியே ஒரு மூன்று மிளகு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கல்லுப்பு எடுத்து இப்படி வச்சுட்டு அதோட கொஞ்சமா கல்லுப்பு வச்சு இவை இரண்டையும் நம்ம சேர்த்து அப்படியே மென்னு சுவைச்சு சாப்பிட்டோம்னா இது சுவை நரம்புகளை தூண்டக்கூடிய மருந்தா இருக்கும். நமக்கு சலைவரி கிளான்ஸ் எல்லாத்தையும் ஸ்டிமுலேட் பண்ணும். நல்ல பசியை தூண்டக்கூடிய மருந்தா இருக்கும். தொண்டையில ஏற்படக்கூடிய கரகரப்பு சரியாகும். தொண்டையில சளி தேங்காம பார்த்துக்கும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதை நம்ம துவையல அரைச்சிடலாம். இதே இன்கிரீடியன்ஸை பயன்படுத்தி நம்ம புழுவெட்டுக்கான எக்ஸ்டர்னல் மெடிசனும் வெளிப்பூச்சி மருந்தும் தயார் பண்ணலாம். கொஞ்சம் பச்சை மிளகு, சின்ன வெங்காயம், உப்பு இவை மூன்றையும் எடுத்து வெங்காயம் தோல் எடுத்துடணும். மிளகை உதுத்துட்டு கல்லுப்பு வச்சு அம்மியில நல்லா நசுக்கிட்டு அதை பிழிஞ்சோம்னா சாறு வரும். அந்த சாறு நம்ம புழுவெட்டு இருக்கிற இடத்துல நல்லா தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு சீயக்காய் கொண்டு நம்ம தலை குளிச்சுட்டு வந்தோம்னா புழுவெட்டு இருக்கிற இடத்துல முடி மறுபடியும் முளைக்க ஆரம்பிக்கும். இதை நம்ம டெய்லியே கூட பண்ணலாம். அட்லீஸ்ட் வாரம் இருமுறையாவது நம்ம பண்ணிட்டு வரும்பொழுது புழுவெட்டு சீக்கிரமா ஸ்ப்ரெட் ஆகாம தடுக்கும். அதே மாதிரி முடியும் மறுபடியும் முளைச்சி வரும். நமக்கு உடலுக்கு ஒற்றுக்கொள்ளாத உணவு ஏதாவது நம்ம சாப்பிட்டுட்டாலும் நம்ம சாப்பிட்ட உணவு வயிற்றுக்குள்ள போய் நஞ்சா மாறினாலும் நமக்கு ஃபுட் பாய்சனிங் ஏற்படும். அப்ப அதிகப்படியான வயிற்று வலி, வாந்தி, பேதி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். டீஹைட்ரேஷன் இருக்கும். அந்த மாதிரி சமயத்துல நம்ம மிளகு மிளகு இரண்டு கிராம், கசகசா இரண்டு கிராம், பெருங்காயம் இரண்டு கிராம் எடுத்து இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிடணும். அரைச்சிட்டு மாத்திரைகளா தயார் பண்ணிக்கணும்.
ஒரு ஐநூறு மில்லிகிராம் அளவுக்கு வரா மாதிரி ஒவ்வொரு மாத்திரைகளும் தயார் பண்ணிட்டு நம்ம அந்த மாத்திரைகளை, அந்த உருண்டைகளை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா மூன்றிலிருந்து நான்கு முறை நம்ம எடுக்கும் பொழுதே ஃபுட் பாய்சனிங் சரியாயிடும். அது நஞ்சா மாறாம தடுக்கும். வயிற்று வலி, வாந்தி, பேதி இது எல்லாமே கண்ட்ரோல் ஆயிடும். ஃபுட் பாய்சனிங்னால காய்ச்சல் வராமலும் இருக்கும். இந்த துவையலை இப்போ நம்ம அரைச்சிடலாம். இந்த துவையலோட நம்ம வேணும்னா தேங்காய், இஞ்சி கூட வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம சின்ன வெங்காயம், மிளகு, உப்பு இது மட்டும்தான் சேர்த்துருக்கோம். தேங்காய் எண்ணெயில வதக்கியிருக்கோம். இதை நம்ம சாதத்துல பிசைஞ்சும் சாப்பிடலாம். பச்சை மிளகு, சின்ன வெங்காயம், தேங்காய் எண்ணெய் மற்றும் கல்லுப்பு சேர்ந்த இந்த துவையல் வாரம் ஒரு முறை நம்ம சாப்பிட்டுட்டு வரும் பொழுது வயிற்றில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாகவும், மூலத்தை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும், வயிற்று வலியை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, பிப்பர் நைக்ரம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, pepper என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது மிளகு என்று தமிழ் பெயரை கொண்டிருக்கிறது. அந்த மிளகு சாதாரணமாக நாம் உலர்ந்த நிலையிலே தான் வாங்கி பயன்படுத்துவோம். அதுவே நிறைய மருத்துவ குணங்களை உடையது. குளிர் பிரதேசங்களிலே, மலை பிரதேசங்களிலே பாக்கு மரத்தோடு இந்த மிளகு கொடியை ஏற்றி விடுவார்கள், பயிரிடுவார்கள். இந்த மிளகு கொடி கொடியாக கொத்து கொத்தாக இப்படி நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. இதை பசுமையாக பயன்படுத்துகின்ற பொழுது வாத நோய்களை போக்கக்கூடிய ஒன்றாக, வாத ஜுரம், வாத வீக்கம், நரித்தலை வாதம் என்று சொல்லுகின்ற கவுட் என்று சொல்லுகின்ற மூட்டுகளிலே ஏற்படுகின்ற வலி, அதற்கு காரணமாக இருக்கின்ற யூரிக் ஆசிட் என்கின்ற குருதியிலே இருக்கின்ற யூரிக் அமிலம், இவற்றை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக இருந்து வாத நோய்களை போக்குகிறது, வாத காய்ச்சலை போக்குகிறது. குளிர் காய்ச்சல், குளிரினாலே வருகின்ற தொல்லைகள், தொண்டைக்கட்டு, இருமல் இவற்றை போக்கி உடலுக்கு சமமான சீதோஷ்ண நிலையை பெற்றிருக்க செய்வது இந்த பச்சை மிளகு. காய்ந்த மிளகாக நாம் பயன்படுத்துகின்ற பொழுது அது ஒரு ஆன்டிடோட் என்ற விஷமுறிவாக இருப்பது மட்டுமல்லாமல் இரும்பு சத்துவத்தை மிகுதியாக பெற்றிருக்கிறது, விட்டமின் சி செறிந்ததாக இருக்கிறது, பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம், பாஸ்பரஸ் என்கின்ற தாது உப்புக்களை அதிகமாக பெற்று உடல் ஆரோக்கியத்துக்கு நலம் தரக்கூடியதாக திகழ்கிறது. அதனோடு அல்லியம் சீப்பா என்று சொல்லுகின்ற வெங்காயம், வெங்காயம் அல்லிசின் என்கின்ற வேதிப்பொருளை மிகுதியாக பெற்று ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெறுவது மட்டுமல்லாமல் ஆன்டிபைரிட்டிக் என்கின்ற வகையிலே காய்ச்சலை போக்கக்கூடிய ஒன்றாக வெங்காயம் விளங்குகிறது. சாதாரணமாக வயிற்று வலி, சீதபேதி என்று வருகின்ற பொழுது நம் தாய்மார்கள் முன்பு வெங்காயத்தை வதக்கி நெய்யிட்டு வதக்கி சாதத்தோடு சாப்பிடச் சொல்வார்கள். வெங்காயத்தை நெய்விட்டு வதக்கி சுடு சாதத்தோடு சாப்பிடுகின்ற நிலையிலே வயிற்று வலியை போக்கி சீதபேதியை நீக்குகின்ற ஒரு தன்மை வெங்காயத்துக்கு உண்டு. அந்த வெங்காயத்தை பச்சை மிளகோடு சேர்த்து நாம் சாப்பிடும்போது பல்வேறு நல்ல குணங்களை இது தரக்கூடியதாக திகழ்கிறது. அதையே தலைக்கு நாம் தேய்த்து குளிக்கின்ற நிலையிலே ஆன்டி டேண்ட்ரஃப் என்கின்ற வகையிலே பொடுகை போக்குகிறது. அலோபீசியா அரியோட்டா என்று சொல்லக்கூடிய வகையிலே புழு வெட்டு என்கின்ற நோய்க்கு காரணமாக இருக்கின்ற புழுக்களை வெளித்தள்ளி தலைமுடியை வளரச் செய்யக்கூடியதாக திகழ்கிறது. அன்பான நேயர்களே, மிளகு எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.